அதிமுக ஆட்சி காலத்துல தான் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து இருந்தது.
எப்படி தலை நிமிர்ந்து இருந்தது? நீ போய் அவன் காலடியில விழுந்து கிடந்த. வீடு தேடி வந்து ஒருத்தன் உதப்பான், இவன் இன்னொரு வீட்டுக்குள்ள புகுந்து உத வாங்கிட்டு வர்றான். உதைச்சதே வெளியில சொல்லல. நான் முதல்வன் திட்டத்துல ஒரு தம்பி வெற்றி பெறுகிறான். அவன் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஐஏஎஸ் அதிகாரியாக முடிசூட்டப்பட்டிருக்கிறான். ஒரு நாள் வாய் திறந்து பாராட்டினீங்களா? சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒன்றிய அரசு இன்றைக்கு அனுமதித்திருப்பது என்பது திமுகவுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. ராமதாஸ் இன்னும் இதை வச்சு பிழைப்பு நடத்த முடியாது. ராமதாஸ் பிழைப்புல மண் விழுந்துட்டு.
அமித்ஷா வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் காரரை விஜய் கிட்ட பேச அனுப்பியிருக்காரு.
விஜய் இந்த ஆர்எஸ்எஸ் காரன்ட்ட பேசினா அமித்ஷா பேசினான்னு சொல்லிட்டு அந்த வலையில போய் விழுந்தாருன்னா விஜய் தொலைஞ்சிருவார்.
இன்னொரு பக்கம் சீமான் இருக்காரு. சீமானும் விஜயும் பாமகவும் இணைவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. கூட்டணி எப்படி வேணா அமையலாம்.
சீமான் சீமான் பாமக இணைஞ்சா நல்லா இருக்கும். அவன் வந்து சண்டைக்கு போறவன், இவன் வந்து கட்டி பிடிக்க போறவன்.
பாகிஸ்தானோட போர் தான் அப்படின்றது இறுதி முடிவாக சொல்லப்படுது.
இனி ஒரு போரில் இந்த பூமி புண்ணாகி போனால் இந்த பூமி மண்ணாகி போகும்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் திராவிட இயக்க பேச்சாளர், எழுத்தாளர், சிந்தனையாளர் திரு ஐயா nanjil sampath அவர்கள். வணக்கம். இப்போ எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்திலே சொல்றாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போறோம், இன்னும் பத்து மாத காலங்கள் இருக்கு, முடிவாயிடுச்சு, இது இந்த ஆட்சி அப்படின்றது இந்த நான்கு ஆண்டு காலம்ன்றது வந்து பார்ட் ஒன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ட் டூ லோடிங் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் எடப்பாடி சொல்றாரு, இல்லை இல்லை அது பூஜ்ஜியம்தான், வந்து மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்க போறதில்ல, அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு தலை நிமிர்ந்து இருந்தது, ஆனால் இப்போ அப்படி கிடையாது அப்படின்னு எடப்பாடி விமர்சனம் பண்றாரு. பல விஷயங்களை சொல்லி காட்டுறாரு. ஆஹ் கள்ளச்சாராய விவகாரமா இருக்கட்டும், கள்ளச்சாராய விவகாரத்துக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சின்றாரு, ஆஹ் பாலியல் வழக்குகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சின்றாரு, சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு குழந்தைகள் பள்ளி செல்லக்கூடிய சிறுவர்கள் வந்து பயில்கள்ல அரிவாள்கள் வச்சுட்டு போறாங்க, அதுவே சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு சாட்சின்றாரு. இப்படி பல குற்றச்சாட்டுகளை அடுக்கிறாரு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் சம்பவங்கள். அவர் சொன்ன எடப்பாடி பழனிசாமி சொன்னது எல்லாமே சம்பவங்கள். ஆங்கிலத்தில் சொன்னா it is event. இது ஒரு சம்பவம். சம்பவத்தை கடந்து போயிட்டே இருக்கும். டிராவல் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
இல்லை, ஸ்டெர்லைட் விவகாரம், பொள்ளாச்சி பாலியல் விவகாரம், அதெல்லாம் அரசியலாக்கலையா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல?
இல்லை, அன்னைக்கு ஸ்டெர்லைட்ல அறப்போர் என்று ஆரம்பித்து ஸ்டெர்லைட்டை இழுத்து மூட வேண்டும், தூத்துக்குடியை சூறையாட வந்திருக்கிறது, இயற்கைக்கு அந்நியமாக இருக்கிறது, இது இருக்கக்கூடாதுன்னு மக்கள் தண்ணீர் கூட நஞ்சாகிவிட்டது, காற்றில் கூட நச்சு கலந்து விட்டது என்று மக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு விழிப்புணர்ச்சியோடு அறப்போராட்டம் என்கிற பெயரால் அவர்கள் ஊர்வலமாக வருகிற பொழுது துப்பாக்கி சூடு நடந்தது. பதிமூன்று பேர் இறந்தார்கள். அதில் ஒரு பள்ளி மாணவியினுடைய வாய்க்குள்ள துப்பாக்கி வைத்து சுட்டார்கள். இந்த சம்பவம் நடந்த பொழுது அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எங்கே போனார்னு தெரியல. ஆனா இந்த சம்பவத்தை நான் தொலைபேசியில் பார்த்துத்தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதனால அதையும் இதையும் கம்பேர் பண்ணக்கூடாது. சாத்தான்குளத்துல கொரோனா நோய் தொற்று பரவி இருந்த காலத்துல மாலை ஐந்து மணிக்கு கடை அடைக்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்ட சூழல்ல ஐந்து மணி தாண்டியும் கடை வைத்திருந்தார் என்பதற்காக தகப்பனையும் மகனையும் கைது செய்து கராக்கிரகத்தில் பூட்டி வைத்து சாத்தான்குளம் சிறைச்சாலையில் அடித்தே கொண்டார். அப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கலை, நடக்க அண்ணன் ஸ்டாலின் அனுமதிக்க மாட்டார். இவர் சுட்டி காட்டினதெல்லாம் ஒரு சம்பவம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை எதுவென்று எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் புரியலை என்பதுதான் எனக்கு வேதனையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை விடுவியுங்கள், நாற்பத்தி மூன்று லட்சம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பயன்பட வேண்டிய தொகையை விடுவீங்கள் என்று கேட்டால் ஒன்றிய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தடித்த வார்த்தைகளால் விடுவிக்க முடியாது, விடுவிக்க விடுவனால் நீங்கள் இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு ஒரு நிபந்தனை விதிக்கிறார். நிபந்தனை விதித்தால் போதாது, சந்தையில் நின்றல்ல, சந்தையில் நின்று கொண்டல்ல, சத்திரத்தில் நின்று கொண்டல்ல, சாவடியில் நின்று கொண்டல்ல, the house நாடாளுமன்றத்தில் நின்று கொண்டு இந்தியாவினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்சிவிலைஸ்டு பீப்புள் என்று தமிழர்களையும் அன்டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டையும் இன்றைக்கு இழித்தும் பிழைத்தும் பேசுகிறார்.
இது தமிழ்நாட்டு எம்பிக்களை சொன்னா தமிழ்நாட்டு மக்களை நீங்க எடுக்கிறீங்கன்னு தான் கேக்குறாங்க. தமிழ்நாட்டு எம்பிக்களை கேள்வி கேட்டா நீங்க தமிழ்நாட்டு மக்களோட தொடர்பு படுத்துறீங்கன்னு தானே கேக்குறாங்க.
நாங்க தமிழ்நாட்டு எம்பி, அவன் யார்? அவன் அவன் எப்படி எம்பி ஆனா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நீ அன்சிவிலைஸ்டு பீப்புள்னு தமிழர்களை ஏன் சொன்ன? சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு? வாடிக்கொண்டிருந்த முல்லைக்குடியை பார்த்து ஓடிக்கொண்டிருந்த தேரை பரிசாக கொடுத்த பாரி வாழ்ந்த நாடுங்க இது. இந்த நாட்டில் ஒரு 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 அறம் சார்ந்த வாழ்க்கைக்கு முதலிடம் கொடுத்த நாடுங்க இந்த நாடு. ஒரு அரண்மனைக்குள்ள போய் நீதி கேட்டு கண்ணகி வாழ்ந்த நாடுங்க இது நாடு. வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் துயிலும் ஈழத்து உணவும் காழக தாக்கமும் காவிரி பூங்க பட்டினத்தில் வைத்து சர்வதேச வாணிகம் செய்த இனம்ங்க தமிழினம். இவன் அன்சிவிலைசேஷன் எப்படி சொல்லலாம்?
இதை பற்றி வருத்தப்பட்டாரா எடப்பாடி பழனிசாமி? தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்தாரா? இது கவலைப்பட வேண்டியது என்றாவது உணர்த்தினாரா? இல்லையே. அவருக்கு தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை எதுன்னு தெரியல. கிடப்பதெல்லாம் கிடக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரூபாய் விடுவீங்க, முதல்ல பிரச்சனை பிறகு பேசிக்கலாம்னு சொல்லுவது உனக்கு முடிஞ்சுதா? முடியலையே.
மீண்டும் அதே அதே டோன்ல அடிமையா போயிடுவாங்க.
அடிமையா போயிட்டாங்களே.
இல்ல அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னீங்கல்ல, இப்ப மறுபடியும் இது எடுபடுமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும்?
இல்ல இல்ல இன்னும் பாருங்க, வீடு தேடி வந்து ஒருத்தன் உதப்பான், வேண்டாதவன். இவன் இன்னொரு வீட்டுக்குள்ள புகுந்து உத வாங்கிட்டு வர்றான். உதைச்சதையே வெளியில சொல்லல. கூட்டணிக்கு இறுதி செய்ய வேண்டியது யாரு? Major party, main party. ஆனா இறுதி செய்தது யாரு? அந்த கூட்டணியில மூணு சதவீத வாக்கு வைத்திருக்கிற பிஜேபி. அவங்களுக்கு டெல்லியில சென்ட்ரல் அதிகாரம் இருப்பது தவிர வேற என்ன அருகதை இருக்கு? தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்கா பிஜேபிக்கு? பிஜேபி என்ற ஒரு கட்சி இருப்பது மாதிரி காட்டிக்கொள்ளுகிற முயற்சியில் வெற்றி பெற்றவர் நண்பர் அண்ணாமலை. உனக்கு ஓட் பேங்க் இருக்கா? ஐயாயிரம் வாக்குகளை கொண்ட ஒரு ஒன்றிய கவுன்சில் பிஜேபிக்கு இருக்கா? இல்லையே. இன்னைக்கு நாலு இடங்கள் நீ வெற்றி பெற்றாய்ன்னு சொல்ல, நாலு இடங்களும் பிஜேபி பெற்ற வெற்றி இல்லை. திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் பெற்ற வெற்றி, நாகர்கோவிலில் காந்தி பெற்ற வெற்றி, மொடக்குறிச்சியில திமுக வேட்பாளரின் போதாமையால் சரஸ்வதி பெற்ற வெற்றி, கமலஹாசன் போட்ட பிச்சை வானதிக்கு கிடைத்த வெற்றி. உனக்கு ஏது வெற்றி? உனக்கு இங்க என்ன கிரவுண்ட்ல இருக்கு? நீ இந்த அந்த பிஜேபி கட்சியோடு தமிழ்நாட்டை திட்டமிட்டு வஞ்சிக்கிற, புறக்கணிக்கிற, நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டுகிற, ஓரவஞ்சனை செய்கிற, ஒரு தமிழ்நாடு என்று கூட நிதி அறிக்கையில் உச்சரிக்க மறுக்கிற பிஜேபி கட்சியோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டு தேர்தலை சந்தித்தா அடி யாருக்கு கிடைக்கும்? அண்ணா திமுகவுக்கு தான் கிடைக்கும்.
நாலு வருஷம் ஆட்சி காலத்துல ஆன்டி இன்கம்பன்சி இருக்காதா? மக்கள்கிட்ட அதிருப்தி இருக்காதா? அங்கங்க எம்எல்ஏ கிட்ட அவங்கவுங்க மக்கள் கிட்ட வந்து அதிருப்தி இருக்காதா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையா மாறாதா? கேண்டிடேட்ஸ் போடும்போது வந்து எதிர்கட்சிகளுக்கு சாதகமா இருக்கலாம், ஆனால் ஆளுங்கட்சிக்கு வந்து கேண்டிடேட்ஸ் போடும்போது
இங்க பாருங்க, பழக பழக பாலும் புளிக்கும், ஆர்ந்தோர் வாயில் தேனும் புளிக்கும். இது தமிழ்நாட்டு பழமொழி. ஆட்சிக்கு எதிராக எம்பன்சி இருக்குமானா இருக்கும். இருந்தாலும் அதை சரிக்கட்ட இந்த ஆட்சி என்ன செய்கிறதுன்னு நீங்க கவனிக்க மாட்டீங்களா? நான் முதல்வன் திட்டத்துல ஒரு தம்பி வெற்றி பெறுகிறான். அவன் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஐஏஎஸ் அதிகாரியாக முடிசூட்டப்பட்டிருக்கிறான். ஐம்பது பேருக்கு பாராட்டு விழா தமிழ்நாட்டில் நடக்குது. ஒரு நாள் வாய் திறந்து பாராட்டினீங்களா? புதுமை பெண் திட்டத்தில் இன்றைக்கு இந்த நாட்டில் பெண்கள் இன்றைக்கு உயர்ந்த இடத்திற்கு உயர்ந்து கொண்டு போகிறார்கள். பாராட்டினீங்களா?
ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை இன்றைக்கு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கோம். இதுல ஏங்க என் மனைவிக்கு கிடைச்சிச்சு, என் மனைவிக்கு தங்கச்சிக்கு கிடைக்கல. எங்க வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை, சம்பத்துக்கு பொண்டாட்டிக்கு கிடைச்சிருச்சு, சம்பத்துக்கு கொழுந்திக்கு கிடைக்கலன்னு. இப்ப உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டாரு, யாருக்கெல்லாம் கிடைக்கலன்னு குறை இருக்கோ நீங்களும் மனு போடுங்கள், உங்களுக்கும் தர்றோம்னு சொல்லிட்டாரு. எல்லா தரப்பு மக்களையும் திருப்திப்படுத்துவதற்கான ஒரு ஆட்சியை அண்ணன் ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். அதை தாண்டி இந்த நாட்டுல ஒரு மதசார்பற்ற அணி என்கிற ஃப்ரேம் இருக்கு பாருங்க, அந்த ஃப்ரேம்ல இருக்கிற கட்சிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மட்டுமல்ல, அரசியல் ரீதியாக இது ஒரு தத்துவ அரசியலுக்கு நம் பின்னால் நிற்கிற அந்த தலைவர்களை மதித்து போக வேண்டும் என்ற ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டு இந்திய அரசியலுக்கு இன்றைக்கு பாடம் நடத்துகிற இடத்துல அண்ணன் ஸ்டாலின் இருக்கிறார். பத்து மசோதாக்களை கிடப்பில போடுகிறார். எவ்வளவு நாள் கிடப்பில போடவுங்கிற காலவரையரே கிடையாது கவர்னருக்கு. நாங்க உச்ச நீதிமன்றத்தில கதவை தட்டி பத்து மசோதாக்களையும் சட்டமாக்குவதற்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டு பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் ஆளுநர் கிடையாது முதல்வர் உச்ச நீதிமன்றம் ஒப்புக்கொண்டு தமிழ்நாடு பூரா இதற்கு பாராட்டு விழா நடத்தணும் ஸ்டாலினுக்கு. செய்தாங்களா? உன் காலத்துல இது நடக்குமா? இன்னைக்கு நாங்க செய்திருக்கோமே.
ஆனா அவர் சொல்றாரு, அதிமுக ஆட்சி காலத்துலதான் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து இருந்தது.
எப்படி தலை நிமிர்ந்து இருந்தது? நீ போய் அவன் காலடியில விழுந்து கிடந்த. நீ குடியுரிமை திருத்த சட்டத்தை நீ கொண்டு வந்த பொழுது நீங்க என்ன செய்தீங்க? ஆதரிச்சு ஓட்டு போட்டீங்க. ஏன்டா போட்டீங்க? போட்டு ஏன்டா போட்டீங்கன்னு எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் எம்பிட்ட கேட்டால தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு ஜூனியர் செக்ரட்டரி என்கிட்ட சொன்னாரு, நான் போட்டேன்னு சொன்னான். ஒரு அதிமுகங்கிற ஆளுங்கட்சி நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு வரும் பொழுது கையெழுத்து போட்டது என்ன, தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு ஜூனியர் செக்ரட்டரி சொன்னார், நான் போட்டேன்னா நீங்க நடத்துனது ஆட்சியா அலங்கோலமாட?
இல்ல, இன்னும் பல விவகாரங்கள் இருக்குல்ல. இப்போ வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டுவாங்க கூட, அன்புமணி ராமதாஸ் அவர் சொல்றாரு, சமூக நீதி பற்றி பேசுவதற்கு திமுக அருகதை இல்லை, ஸ்டாலின் அவர்களுக்கு சம்பந்தமே கிடையாது சமூக நீதி பற்றி பேசுவதற்கு. நாங்க என்ன கேட்கிறோம், இது வந்து இப்போ சென்சஸ் எடுக்கிறதுக்கு ஒன்றிய அரசு ஒத்துக்கிட்டாலுமே கூட மாநில அரசு சர்வே எடுக்க எடுத்தாகணும். இங்க வந்து நாங்க வன்னியர்களுக்கு மட்டுமே கேட்கல, எஸ்சி எஸ்டி மக்களுக்குமே வந்து பல பிரிவுகள் இருக்கு, உட்பிரிவுகள் இருக்கு, அவர்களுக்கும் வந்து போய் போய் சேர வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு.
ஆமா ஆமா,
அதுக்கெல்லாம் சர்வே எடுத்தாதான் போய் சேரும்.
அந்த சாதிவாரி கணக்கெடுப்பதற்கான அந்த அதிகார வரம்பு அவங்களுக்கு தான் இருக்கு, டெல்லிக்கு தான் இருக்கு. அவங்க இந்தியா முழுவதும் எடுக்கணும், தமிழ்நாட்டுக்கு எடுக்கிறது இல்லை. இந்தியா முழுமைக்கு எடுக்க போவதாக முடிவெடுத்து விட்டார்கள், அமைச்சரவை கூடி அறிவித்து விட்டார்கள். ஆனால் அந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒன்றிய அரசு இன்றைக்கு அனுமதித்திருப்பது என்பது திமுகவுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. ஏன்னா இது நீண்ட நாள் கோரிக்கை. இதற்காக முதல்ல தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தது திமுக தான்.
ஆகவே சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு எடுக்கும் பொழுதுதான் தமிழ்நாட்டுக்காக மட்டும் எடுப்பதில்லை, கோவாவில் இருக்கிறவனுக்கு சேர்த்து, சிக்கிமில் இருக்கிறவனுக்கு சேர்த்து எடுக்கிறது. அவங்க தான் அதை எடுக்க முடியும். அவங்கள்ட்ட தான் அந்த விவரங்கள் இருக்கும், நம்மகிட்ட இருக்காது. நம்மகிட்ட அந்த விவரம் இருக்க வாய்ப்பு இல்லை. அது அவங்கள்ட்ட தான் இருக்கு, அவங்க தான் எடுக்கணும், எடுக்க போறாங்க. அது திமுகவுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. அதுல ஏதாவது குறைகள் இருக்குமானால் அதை சுட்டி காட்டி நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கிறது. ஏன்னா அதுல என்னைக்கு தொடங்குவீங்க, என்னைக்கு முடிப்பீங்க, அந்த காலக்கெடுன்னு அதுல வரல. அது அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் சுட்டி காட்டி இருக்கிறார். அதெல்லாம் போக போக சரியாயிடும்.
இல்ல, சர்வே எடுத்தாதான் முழுமையா நமக்கு தெரியும், அது மேலோட்டமாக இருக்கும்.
அது அதான் எடுக்க போறாங்க, அதான் எடுக்க போறாங்க.
இல்ல, அவங்க எடுக்க போற சென்சஸ் இது வந்து சர்வே.
அவங்க எடுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க தான் எடுக்க போறாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒன்றிய அரசுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கிறது. மாநில அரசு அதிகாரிகள் இல்லாமல் அதை எடுக்க முடியாது. அந்த கடமையை திமுக அரசு செய்யும். இதுல என்ன இருக்குது? ராமதாஸுக்கு ராமதாஸ் இன்னும் இதை வச்சு பிழைப்பு நடத்த முடியாது, அவ்வளவுதான். ராமதாஸ் பிழைப்புல மண் விழுந்துட்டு.
திமுகவை வீழ்த்துவதற்கு எப்படி மோடியை வீழ்த்துவதற்கு, பாஜகவை வீழ்த்துவதற்கு இந்திய அளவுல இந்தியா கூட்டணின்னு ஒரு அமைப்பு உருவாக்கு உருவாக்கப்பட்டதோ அது அதுபோல தமிழ்நாட்டிலும் வந்து அப்படி ஒரு அமைப்பு உருவாக்கணும், அதுல தாவேக்காவும் உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு அமித்ஷா விரும்புகிறாரு. அமித்ஷா வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் காரரை விஜய் கிட்ட பேச அனுப்பியிருக்காரு இப்படின்னு பல செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து மதுரைக்கு போறாரு. அவர் பர்சனலா வந்து நான் ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங்காக நான் கொடைக்கானல் போறேன் அப்படின்னு சொல்றாரு. தொண்டர்கள் யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், வண்டி மீது ஏற வேணாம், இருசக்கர வாகனங்களை வந்து சரியா ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டுட்டு ஓட்டுங்க, மேலே ஏறி யாரும் டான்ஸ் ஆட வேணாம், இதெல்லாம் சொல்றாரு. ஆனால் சொல்லி மறுபடியும் அதை செய்யறாங்க. அங்க ஒரு பதட்டம் இருக்கு. ஆனால் அந்த உற்சாக வரவேற்பு அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த உற்சாகத்தை பார்த்து நான் மிகுந்த எனக்கு பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு ஈர்ப்புள்ள தலைவராக தம்பி விஜய் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார். அவருக்கு வந்திருக்கிற கூட்டத்தை குறைத்து மதிப்பிடக்கூடாது. இதுல நம்ம எங்க கோட்டை விட்டுருக்கோம், இல்லைன்னா எதை சரி செய்யணுங்கிறத திமுக உணர்ந்து கொண்டு வருகிற நாட்கள்ல கட்சி நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியது திமுகவுக்கு முன்னால் இருக்கிற இமாலய பணி. அதை திமுக செய்து கொண்டுதான் இருக்கிறது. திமுகவின் இளைஞரணி அதை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் அதை தீவிரப்படுத்த வேண்டும். ஏன்னா ஒரு ஒரு அவருக்கு ஒரு சினிமா முகம் இருக்கிறது. ஒரு சினிமா முகத்தை ஆதரிக்கிற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதுக்கு இதில் தான் எம்ஜிஆர், கலைஞரே, அதில் தான் ஜெயலலிதா, எல்லாம் சினிமா முகங்கள். ஒரு சினிமா முகம்தான் ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற இடத்திற்கு விஜயகாந்தை கொண்டு வந்துச்சு. அதனால தம்பிக்கு கட்டுக்கடங்காத கூட்டம், கரை காணாத உணர்ச்சி. வேன்ல ஏறிடுறான், இறங்க முடியுமான்னு யோசிக்காமலே ஏறிடுறான். இந்த வாலிப பட் வாலிப எரிமலைகள் அவரை சுற்றி வட்டமிட்டு நிற்கிறார்கள். அவர்கள் ஒரு பெரிய சக்தியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை எப்படி எதிர்கொள்வது என்பதை திமுக இனி யோசிக்க வேண்டியது வரும்.
அப்போ விஜயனுடைய வருகை வந்து ஆட்டக்கான ஆட்டங்கான செய்திருக்கா?
ஆமாம் ஆமாம், விஜய் இந்த ஆர்எஸ்எஸ் காரன்ட்ட பேசினா அமித்ஷா பேசினான்னு சொல்லிட்டு அந்த வலையில போய் விழுந்தாருன்னா விஜய் தொலைஞ்சிருவார்.
இல்ல அவர் வந்து தனித்து போட்டியிடாம அது அவருக்கும் அந்த இது விஷயம்.
அல்ல, அவர் திமுகவுக்கும் தாவைக்காவுக்கும் தான் போட்டின்னு அறிவிச்சிட்டாரு. அவரே அறிவிச்சதுக்கு பிறகு அதுக்குள்ள ஏதாவது சொருக முடியுமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் எடுபடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
இன்னொரு பக்கம் சீமான் இருக்காரு. சீமானும் விஜயும் பாமகவும் இணைவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. கூட்டணி எப்படி வேணா அமையலாம்.
சீமான் சீமானும் பாமக இணைஞ்சா நல்லா இருக்கும். அவன் வந்து சண்டைக்கு போறவன், இவன் வந்து கட்டி பிடிக்க போறவன். கட்சி நடத்துன்னு சொன்னா ஊர் ஊரா கருத்தரிப்பு மையத்தை நடத்தி இருக்கிறது தெரிஞ்சு போச்சு. இவன் ஒரு கேலி பொருளாகி விட்டான் சீமான். இந்த நாட்டுல யாரை வேணாலும் அவமதிக்கலாம். தம்பி பிரபாகரனே அவமதிச்ச இதுல உலகத்தமிழருடைய தீராத கோபத்திற்கு ஆளாகி இருக்கார். சீமான் அரசியல் எட்டு பர்சன்ட் எல்லாம் இன்னி குட்டிச்சுவராய் ஒரு சதவீதத்துக்கு வந்து இறங்கிடும், எடுபடாது.
இல்ல ஒருவேளை விஜய் அதாவது அவர் தனித்து போட்டியிட்டால் அவர் வெல்ல முடியுமா, ஓட் பர்சன்டேஜ் குறையுமா அப்படின்லாம் நமக்கு தெரியல. ஆனால் கூட்டணி வைத்து களத்துக்கு போனா அது திமுகவுக்கும் அடியா இருக்கும். நம்மளும் வந்து பல
இல்லை இல்லை கூட்டணி வச்சு விஜய் தேர்தலை சந்திக்கிறதுங்கிறது அதிமுக என்கிற மேஜர் பார்ட்டிக்கு கூட அதிகாரத்திற்கிற பிஜேபி கிட்ட கூட்டணி வச்சாருன்னா விஜயினுடைய தனித்தன்மை தகர்ந்து தரைமட்டமாகிவிடும். அதனால யாரோடு கூட்டணி வைத்துக் கொள்வது என்பதிலையும் விஜய் தெளிவாக இருக்க வேண்டும். எங்க ஸ்ட்ரக்சருக்கு எந்த ஆபத்தும் இதுவரைக்கும் வரல, இனியும் வராது. வராமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு எங்கள் முதலமைச்சர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையில நாங்க பயணிக்கிறோம்.
விஜய்க்கு வருகிற அந்த அந்த உற்சாகம், ஆர்ப்பரிப்பு அதெல்லாம் வந்து திமுக கிட்ட இல்ல, தொண்டர்கள் கிட்ட இல்ல அப்படின்ற அந்த பார்வை இருக்குல்ல. உங்ககிட்ட வரலையே, நீங்க வந்து காசு கொடுத்தா இந்த கூட்டம் கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுல்ல.
இல்லை, காசு கொடுக்காமல் கூடிய கூட்டம் அது, ஒத்துக்கிறேன் நான். ஆனா திமுகவுக்கு கூட்டம் தம்பி கொஞ்சம் எங்க பிளாட்ஃபார்முக்கு நீங்க வந்தா தெரியும். கடந்த இருபத்தி மூணாம் தேதி புளியந்தோப்புங்கிற இடத்துல பேசினேன், வட சென்னையில. கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் கூட்டம். நான் ஒன்றும் ஸ்டார் வேல்யூ இல்லை, நான் ஒரு சிறந்த சொற்பொழிவாளர்னு பேர் வாங்கினேன். விஜய் மாதிரி அஞ்சு மினிட்டு பத்து மினிட்டு பேசுகிற ஆள் கிடையாது நான். நான் பசி தீர சாப்பாடு போடுற மாதிரி அவங்க தினவு எடுத்து வந்திருக்கிறவங்களுக்கு தீனி போடுறது என் வேலை. நான் ஒன்று மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் பேசினேன், அமைதியாக இருந்து கேட்டார். இதுதான் எங்க எங்க கிரௌடு. எங்க கிரௌடு கொள்கை சார்ந்து கூடி கலைவதல்ல, நாங்கள் கூடி மேகமாக பொழிகிறவர்கள். அதனால அந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தை ஒப்பிடக்கூடாது. இது காலங்காலமாக இருக்கிற கூட்டம், நூறாண்டு காலமாக இருக்கிற கூட்டம். இதை யாரும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதனால திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற உயரத்தில் இருக்கிற இந்த கட்சியோட போட்டி போடுவதற்கு தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. விஜய் அதற்கு ஒத்திகை பார்க்கிறார். தம்பியினுடைய ஒத்திகை கைகூடுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
காஷ்மீர் பஹல்காம் தாக்குதல் விவகாரம் அப்படின்றது நாளுக்கு நாள் அது சூடுபிடித்துட்டே இருக்கு.
பாகிஸ்தானோட போர் அப்படின்றதான் எல்லாருமே சொல்லிட்டே இருக்காங்க. அண்மையில கூட வந்து அமைச்சரவை கூட்டம் கூடப்பட்டுச்சு, ஆலோசனை கூட்டம் நடத்தினாரு தம் பிரதமர் அவருடைய இல்லத்திலே ஆலோசனை கூட்டம் நடத்தினாரு. அதுல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல்ல இருந்து முப்படைகளினுடைய தலைமை தளபதி அனில் சௌஹான் உள்ளிட்ட நபர்கள் எல்லாம் பங்கெடுத்திருந்தாங்க. பாகிஸ்தானோட போர் தான் அப்படின்றது இறுதி முடிவாக சொல்லப்படுது. ஆனால் அவங்க மறுக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து நாங்கள் இதுக்கு தொடர்பு இல்லைன்னு அவங்க மறுக்கிறாங்க. நதியை நீங்க நிறுத்துனீங்க அப்படின்னா அது போரில் தான் போய் முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சிந்து நதியை நிறுத்தி இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விவகாரமா பேசப்படுது. தமிழ்நாட்டில இருந்து திருமா அவர்கள் மட்டும்தான் ரொம்ப ஆணித்தரமாக இந்த இந்த போரே தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு சொல்றாரு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்லை இல்லை அதாவது ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வரவில்லை. லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாகிவிட்டார்கள். இஸ்ரேல் பலஸ்தீன் போர் ஆண்டு கணக்கில் நடைபெறுகிறது. இன்றைக்கு வரைக்கும் ஒரு எழுபத்தையாயிரம் பேர் இப்போது கொல்லப்பட்டிருக்கிறார். முடிவுக்கு கொண்டு வர முடியவில்லை. ஒரு வல்லமை மிகுந்த அமெரிக்காவோ வல்லமை மிகுந்த ரஷ்யாவோ அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முடியவில்லை. அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியை யாரும் தொடங்கவில்லை. ஐநாவினுடைய கட்டளையை அவர்கள் ஏற்கவும் தயாரில்லை. ஆகவே இனி ஒரு போர் இந்தியாவை சுற்றி என்று வருமானால் நாம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே நமக்கு அறைகூவலாக இருக்கிற நாடு சீனா, பாகிஸ்தான் கிடையாது. அறுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான தோரியம் அவங்கள்ட்ட இருக்கு. இன்றைக்கு வர்த்தக போர் தொடங்குகிற என்று அறிவிக்கிறார் ட்ரம்ப். அவரை எதிர்கொள்ளுகிற இடத்துல சீனா தலை நிமிர்ந்து நிற்கிறது, நம்ம இல்லை. இன்றைக்கு குடியேற்ற கொள்கையில மாறுதல் என்று வந்ததற்கு பிறகு சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருக்கிறவர்களை நாடு கடத்துவதற்கு முடிவெடுத்து கையிலே விலங்கோடும் காலில் சங்கிலியோடும் ஒரு போர் விமானத்தில், குடிக்க தண்ணீரோ சுவாசிக்க காற்றோ இல்லாத போர் விமானத்தில் எங்க அனுப்புறாங்க? டெல்லியில் இல்லை, அமிர்தசரஸில் கொண்டு போய் தரையிறக்கினார். மோடி வாய் திறந்து இதை ஏற்க ஏற்க முடியவில்லை, எனக்கு வலிக்கிறதுனால சொல்லி இருக்கணுமே, சொல்லலையே, சொல்ல அவரால் முடியலையே. சின்னஞ்சிறிய நாடு கொலம்பியா,
இல்ல, அதுக்கெல்லாம் பாஜக ஒண்ணு சொன்னாங்க இல்லையா, அதாவது அவங்கெல்லாம் குற்ற பின்னணி உடையவர்கள், அவர்களெல்லாம் ஏன் வந்து இல்லீகலா போய் உட்காரணும், இல்லீகலா அங்க இருந்தவங்களுக்கு ஏன் வக்காலத்து வாங்குறீங்க தானே கேக்குறாங்க.
ஆஹ் இல்லீகலா உட்கார்ந்துன்னு நீ பா பிஜேபி தீர்மானிப்பதா? பிஜேபி கட்சி இல்லீகல் கட்சி, நீ இப்ப இன்னொரு தினம் இல்லீகல்னு சொல்றதுக்கு நீ யாரு? அதனால அதை அதை கண்டிக்க கூட நம்முடைய பிரதமருக்கு முடியலை.
இனி ஒரு போர் சாத்தியமில்லை. இனி ஒரு போரில் இந்த பூமி புண்ணாகி போனால் இந்த பூமி மண்ணாகி போகும் என்ற கவலை எனக்கு. ஆகவே இதற்கு சமூகமான சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு எந்த வாசல் திறந்திருக்கிறது என்றுதான் இந்திய அரசு யோசிக்க வேண்டும். எப்பொழுதும் போருக்கு எதிரான நிலைப்பாட்டையே இந்தியா மேற்கொண்டு வந்திருக்கிறது. பஞ்சசீல கொள்கை இதுவரைக்கும் பாதுகாத்து வந்திருக்கிறது. அதனால்தான் ராகுல் காந்தி என்கிற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அனை பாராளுமன்றத்தை கூட்டுங்கள் என்று சொன்னார். ஏன்னா இவங்களுக்கு இந்த புல்வாமா தாக்குதலில் தான் இவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைத்தது. அடல் பிகாரி வாஜ்பாய் காலத்துல கார்கில் போரில் வெற்றி கிடைத்தது. இவங்களுக்கு ஒரு போர் நடந்தால்தான் இவர்கள் வெற்றி தீர்மானிக்கப்படுகிறதுங்கிற ஒரு உளவியல் நோய் இருக்கிறது. அதுக்கு இது சரியான நேரம் அல்ல. போரை தவிர்ப்பதற்கு எல்லா கட்சிகளும் எல்லா மக்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.
ஆனால் மோடி ஒன்று சொல்றாரு இல்லையா, நாங்க வந்து நான் கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வந்து நான் கொடுத்துருக்கிறேன் ராணுவத்துக்கு, எந்த எல்லைக்கு வேணா நீங்க தாக்குதல் நடத்துவதற்கு நான் உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். ஒரு ஒரு ஜனநாயக நாட்டில் இராணுவத்திற்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என்பதே சரியா? மோடி சொன்னதை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்ல மாட்டேன், மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.
நன்றி சார். நன்றி.